ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை TRB board வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ தான் 2022-24 வந்து B.Ed படித்தேன், எனக்கு இன்னும் சர்டிஃபிகேட் வரல, நான் வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஆக்சுவலாக UG plus B.Ed அப்படின்னா பிஓ எக்ஸாம் அண்ட் டெட் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க. தாராளமாக நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த 2025 நான் வந்து MSc B.Ed குவாலிஃபைடாக இருக்கேன் அப்படின்னா TRB announce பண்ணிருக்கக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க. PGTRB exam and PO exam இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கரண்டில் என்ன அப்டேட்டான டேட்டா இருக்கோ அதன்படி வந்து அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை TRB board வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆல்ரெடி MSc B.Ed complete பண்ணினவங்க, கையில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நான் இப்போ தான் 2022-24 வந்து B.Ed படித்தேன், எனக்கு இன்னும் சர்டிஃபிகேட் வரல, நான் வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து 2022-24 படித்த B.Ed படித்த மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. நீங்கள் படித்த காலேஜை கான்டாக்ட் பண்ணி அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு மார்க் ஷீட்டை வச்சு நீங்கள் இந்த PGTRB எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி நான் PG plus B.Ed தகுதியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி நான் UG plus B.Ed இருக்கேன், ஆனால் நான் என்கிட்ட வந்து PG degree இல்லை அப்படின்னா நீங்கள் பிஓ எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, அப்போ ஆக்சுவலாக UG plus B.Ed அப்படின்னா பிஓ எக்ஸாம் அண்டு டெட் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க. தாராளமாக நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அடுத்த வருஷமும் உங்களுக்கு எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காலி இடங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி என்னுடைய கல்வி தகுதி MA B.Ed, MSc B.Ed, MCom B.Ed, MCA B.Ed அப்படின்னா தாராளமாக TRB இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய PGTRB எக்ஸாமை நீங்கள் யூஸ் பண்ணும்போது வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமரலாம். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து நான் B.Ed படித்தேன், ஏன் தான் படிச்சனோ, 2 வருஷம் லாஸ் பண்ணிட்டேன், 1 வருஷம் லாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிகிட்டு இருப்பீங்க. எப்போதுமே வந்து இங்கே புலம்புறவங்க யாருக்குமே வந்து இடம் கிடையாது. புலம்பாம அடுத்து நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு வாய்ப்புகளை யாரெல்லாம் கரெக்டாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வாழ்க்கையிலையும் வெற்றி பெற முடியும், தன்னுடைய வேலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் PG ப்ளஸ் B.Ed தகுதியாக இருக்கீங்க, உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா தாராளமாக இப்போவே PG TRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க. ஒரு ஆசிரியருக்கான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற ஜாப் மாதிரி இந்த ஆசிரியர் பணி வந்து கிடையாது. மற்ற ஜாப்பை பொறுத்த மட்டும் நம்ம மார்னிங் ஆஃபீஸ் போவோம், ஃபைல் ஒர்க்கை பார்ப்போம், ஈவினிங் வந்து வீட்டுக்கு வருவோம். பட்டு டீச்சர்ஸ் வேலையை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் போகிறோம் அப்படின்னா நம்ம பாடம் சார்ந்த தகவல் என்ன இருக்குது அப்படின்னு டெய்லியுமே வந்து மாணவர்கள்கிட்ட அப்டேட்டான புதிய தகவலை வந்து கொடுக்கும்போது மட்டும்தான் ஆசிரியர் பணி வந்து மிக சிறந்த பணியாக வந்து இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, எவ்வளவோ டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் டீச்சரை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே ஒரு சில டீச்சர்ஸை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் மாணவிகள் வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு ஆசிரியராக வந்திருப்பாங்க. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்குள்ள நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்குமோ, அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு ஒரு புதிய தகவலை நம்ம வந்து கொடுக்கமோ, அதை பொறுத்து மட்டும்தான் மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் உள்ள உறவு முறை வந்து பாதுகாக்கப்படுகிறது. ஓகே, ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த 2025ல நான் வந்து MSc B.Ed குவாலிஃபைடாக இருக்கேன் அப்படின்னா TRB announce பண்ணிருக்கக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க, ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணுறீங்க, ப்ராப்பராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக தைரியமாக எக்ஸாமை வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கலாம். எக்ஸாமை சிறந்த முறையில் நம்ம எழுதும்போது நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த ஸ்டேஜாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ B.Ed படித்த எல்லாருக்குமே தெரியும், நம்ம B.Ed படிக்கும் அப்படின்னா ஒரு ஸ்கூலில் டீச்சராக போகணும் அப்படின்னு கனவோட தான் படிப்போம். அப்படி இருக்கும்போது உங்கள் கனவு உண்மையிலேயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் போட்டி போடுங்க. அதே மாதிரி எவ்வளவோ பேர் போட்டி போடுறாங்க, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பாதீங்க. எவ்வளவு வேக்கன்சி இருந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி மட்டும்தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் நல்லா எஃபர்ட் போடுறீங்க, டெய்லியுமே வந்து கன்சிஸ்டன்சியாக படிக்கிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு வேக்கன்சி கம்மியாக இருக்குது, என்னோட பாடத்தில் வந்து வேக்கன்சி இல்லை, 10 வேக்கன்சி தான் இருக்குது, 15 வேக்கன்சி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பாதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நீங்கள் புலம்புனீங்க அப்படின்னா உங்கள் வேலை என்ன அதை வந்து பார்க்க மாட்டீங்க. புலம்பாமல் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டாப்பிக்கில் இந்தந்த டேட்டா இருக்குது, கொஸ்டின்ஸ் வந்து இப்படிலாம் கேட்காங்க, நம்ம அடுத்து எப்படி படிக்கணும், நம்ம மார்க்கை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் போகுமே தவிர நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்பீங்க. அதுக்கடுத்து இந்த எக்ஸாம் கேன்சல் ஆகுமா ஆகாதா, எக்ஸாம் போஸ்ட்பண்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் வெற்றியாளர்கள் ஒருபோதும் அதை வந்து திங்க் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களோட தன்னை வந்து கம்பேர் பண்ண மாட்டாங்க. நமக்கு நம்ம தான் அப்படின்னு செல்ஃபை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சக்ஸஸாக இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க அவங்களுடைய வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா பிஜி TRB சிலபஸ் எல்லாமே நியூ சிலபஸ் தான். Major psychology and current affair GK எல்லாமே நியூ சிலபஸ் தான். அந்த சிலபஸ் எடுத்து சிலபஸை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி படிக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ பிஎட் படித்த எல்லாருமே இதை வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி என்னோட குவாலிஃபிகேஷன் வந்து யூஜி ப்ளஸ் பிஎடு, அதாவது பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎடு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி பிஜி டிஆர்பிக்கு நான் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுவேன், பிஓ எக்ஸாமுக்கும் ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். சிலபஸை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்து படிக்கிங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாமும் கிளியர் பண்ணி, பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு ஆஃபீஸர் லெவல் எக்ஸாம், பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு டீச்சர்ஸ் லெவல். ஓகேவா? ரெண்டுக்குமே சிலபஸ் வேற. பட் சிலபஸ் எல்லாமே வந்து நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கும் அப்படின்னா ரெண்டு எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ வேற ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அகாடமி சார்பாக PGTRB exam and PO exam இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கரண்ட்ல என்ன அப்டேட்டான டேட்டா இருக்கோ அதன்படி வந்து அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். நிறைய டீச்சர்ஸ் வந்து பிஜி TRB எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிஓ எக்ஸாமுக்குமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இப்போ தான் படிக்க போகிறேன் அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக டெஸ்ட் சீரிஸ்னா என்ன அண்ட் மெட்டீரியல் என்ன, எப்படி இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபர்தராக அப்டேட் வரும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக படித்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஎட் படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் பிஓ எக்ஸாம் சிலபஸ் என்ன அண்ட் ஃபர்தராக என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.